Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday.
இன்று சுவிஸிலிருந்து தனது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் தர்மராசா அவர்களுடைய 53வது பிறந்த நாளை முன்னிட்டு ஹட்டன் நுவரெலியா பகுதியில் உள்ள முதியோர் மடமொன்றில் உள்ளவர்களுக்கு இந்த காலை உணவு வழங்கப்பட்டுள்ளது. இந்த உணவு வழங்கலுக்கான நிதியை அவர்கள் அனுப்பி வைத்துள்ளார்கள். இன்று அந்த பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற ஐயா தர்மராயா அவர்களுக்கு எதிரி இணையமும் வன்னிமைந்தன் டிக்டாக் தளமும் மக்களும் தங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார்கள். என்று போல் என்றும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். நன்றி ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளை தந்த இறைவனுக்கு மீண்டும் நன்றி சொல்வது முகமாக இந்த நாளில் காலை நேர அருமையான சாப்பாட்டு வேலையை நமக்காக அரேஞ்ச் பண்ணி தந்திருக்கிறாங்க. சுவிஸ் நாட்டில் இருக்கிற திரு திருமதி திரு தர்மராஜா என்பவர் அந்த ஐயாவோட 53வது பிறந்த நாள் தினத்தை முன்னிட்டு தான் நமக்கான இந்த அருமையான சாப்பாட்டு வேலையை அரேஞ்ச் பண்ணி தந்திருக்கிறாங்க. அதற்காக தோட்ட முகாமைத்துவ சார்பாகவும் முதியோர்ல முகாமைத்துவ சார்பாகவும் அந்த குடும்பத்துக்கும் அந்த ஐயாவுக்கும் நமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த வேலையில நமது கரங்களை தட்டி அந்த ஐயாவுக்கான பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ.